Hi friends, S J S ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து ஜீவா. நம்ம சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் த்ரீ ரோட்ஸ் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வரலட்சுமி மஹால் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கல்யாண மண்டபம் இருக்குது. அந்த கல்யாண மண்டபத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அந்த ஏரியா பேர் அபிராமி கார்டன். அபிராமி கார்டனை இப்போ நம்ம வந்து டாப் ஆங்கிள்லேருந்து பார்த்துட்ருக்கோம். இது பாருங்கள், இதுதான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பார்க்கு, அபிராமி கார்டனோட பார்க்குங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த ப்ரௌன் கலர் பில்டிங் பக்கத்து இந்த இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்குது. வேக்கன் லேண்டாக இருக்குங்க அந்த இடம். பாருங்கள், இந்த ஏரியா ஃபுல்லாகவே பக்கா ரெசிடென்சி ஏரியா தான். ஃபுல்லாகவே பில்டிங் ஆயிடுச்சு. இன்னும் ஒன்று ரெண்டு வீட்டு மனைகள் தான் இங்கே சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிற லேண்டு ஒரு அற்புதமான லேண்டுங்க. இப்போ பாருங்கள், இப்போ பார்த்துட்டு இந்த கிரவுண்டுக்கு பின்னாடி தெரியுது இதுதான் வந்து திருமண மண்டபம், அதாவது வரலட்சுமி மகால். அப்படி இருந்து அப்படியே ரைட்டு பேன் பண்ணிங்க அப்படின்னா இப்போ பார்க்குற இடம் நியூ பஸ் ஸ்டாண்டுங்க. அதாவது சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இது. வாங்க இப்போ அபிராமி கார்டனுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். சிட்டிக்குள்ளேயே ஒரு அமைதியான ரெசிடென்சியல் ஏரியானா அது இந்த இடம் தாங்க. இது ஒரு நல்ல கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா தாங்க இது. இது முழுக்க முழுக்க சேலம் கார்பரேஷனில் கண்ட்ரோலில் இருக்குது. So corporation water available, street light ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக கேமரா ப்ரொடெக்ஷன் ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஏரியா ஃபுல்லாகவே. ஸோ நம்ம தைரியமாக அன்டைம்லனாலும் நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரணுன்னா வரலாம். அந்த அளவுக்கு பாதுகாப்பான ஏரியா, ரொம்ப பக்கா சேஃபாக இருக்கும். இதான அபிராமி கார்டனுடைய மெயின் ரோடு இதுதான். இந்த மெயின் ரோட்டில் உள்ளே வந்தீங்க அப்படின்னா பார்க் இருக்குங்க. அபிராமி கார்டனுக்கு மெயின் பார்க் ஒன்று இருக்குது. இது பார்க் ஸ்ட்ரீட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. பக்கத்துலேயே பார்க்குங்க. பார்க்குக்கும் நேர் ஆப்போசிட்லேயே நம்ம வாங்கக்கூடிய இடம் வந்திருக்கு. இந்த லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஃபேஸிங், அதாவது தெற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க லேண்டு. இப்போ நம்ம பூங்காலிருந்து நேர் ஆப்போசிட்டில் அப்படியே லேண்டை ஒரு வியூ பார்க்கலாம். இதுதான் நம்ம வந்த மெயின் ரோடு. மெயின் ரோட்டில் ஜஸ்ட் பக்கத்துலேயே பாருங்கள், இந்த இந்த லேண்டு தான் பார்த்துட்டு இருக்கிற லேண்டு தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு இது. இந்த லேண்ட்லேருந்து வாக் பண்ணி போனோம்னா ஒரு நாலு வீடு தள்ளின ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக தெரியுறது கோவில். அது அபிராமி கார்டனுடைய கற்பக விநாயகர் கோவில். வாங்க கோவிலை ஒரு விசிட் பண்ணலாம். கோவில் பார்த்திங்க அப்படின்னா கிழக்கு திசை பார்த்து மிக பிரம்மாண்டமான ஸ்பேஸில் நவகிரகத்தோடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கோவில் சீட்டு பார்க்கலாம். ஃபுல்லாகவே பில்டிங் தான். ரோடு பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோடு.
நாம் இந்த லேண்டுக்கும் பக்கத்து ஸ்ட்ரீட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம், குடியிருக்கிறதுக்காக ஒரு வீடு கட்ட போகிறோம். ஸோ அந்த ஏரியா எப்படி இருக்குது, அதனை சுற்றி இருக்கிற ஸ்ட்ரீட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் இல்லைங்களா? இது வந்து லேண்ட் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ட்ரீட்டுக்கும் பேக் சைடு ஸ்ட்ரீட்டு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பூங்கா ஒரு விசிட் பண்ணலாம் வாங்க. பார்க் எப்படி இருக்குன்றதை ஒரு பார்க்கலாம். நம்ம காலையில் எழுந்தோடனே வாக்கிங் போகிறதுக்கு இந்த பார்க் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க விளையாடுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க் ஒரு ரவுண்டு வரலாம். பாருங்கள், பார்க்குக்கும் நேர் ஆப்போசிட்டில் இந்த லேண்டு தான் நமக்கு சேல்ஸுக்கு பார்க்க பார்த்துட்ருக்க லேண்டு. வாங்க நம்ம ஒரு ரவுண்டு போகலாம். பார்க்கு ஃபுல்லாகவே க்ரீனாக இருக்கும், ஃபுல்லாக மரங்கள் நிறைஞ்சிருக்கும். பெரியவங்க நம்ம வாக் பண்ணுறதுக்கு ஒரு சரியான ஒரு இடம் வாக்கிங் போகிறதுக்கு. இந்த லேண்டை வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.